அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் பேர் ருவைஸ்தீன் முகமது சீத். எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும். விதாத் மூணாவது நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டிக்குது. அல்லாட கிருபையால் பிள்ளைக்காக போன் மரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பார்க்குறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிற ஒரு இருபது நாலரை புள்ள ஆப்ரேஷனுக்கு எடுத்துருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குருநாகல் மாவட்டம் பறகஹதெனியை சேர்ந்த ஆர் எம் சீத் அவர்களின் ஒரே குழந்தையான மூன்று வயதையுடைய விதாத் தலசீமியா மேஜர் எனும் கொடிய நோயினால் பீடிக்கப்பட்டுள்ளார். இச்சிறுமிக்கு அவசரமாக போன்மெரோ எலும்பு மாற்று சிகிச்சை மேற்கொள்ளும்படி வைத்தியர்கள் ஆலோசித்துள்ளனர். எனவே இச்சத்திர சிகிச்சை இன்ஷா அல்லாஹ் இம்மாதம் பதினேழாம் திகதி கொழும்பு ஆசிரி தனியார் வைத்தியசாலையில் இடம்பெறவுள்ளது. இச்சத்திரை சிகிச்சை வெற்றிகரமாக நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறும், இதற்காக சுமார் ஒரு கோடி பதினைந்து லட்சம் ரூபா செலவாக உள்ள நிலையில் இதுவரை நல்லுள்ளங்களின் மேலான உதவிகளுடன் தொன்னூற்றி ஆறு லட்சம் ரூபா சேர்ந்துள்ளது. அல்ஹம்துலில்லா. மேலும் அவசரமாக பத்தொன்பது லட்சம் ரூபா தேவைப்படுகின்றது. எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, உங்களால் முடிந்த உதவிகளை பின்வரும் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வசலாம்.